நான் உங்களுக்கு டேபிள் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்றேன். ஜிசம் என்பது அது அனைவருக்கும் தெரியும், இது பாடி, உடம்பு. அது வந்து ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரக்சரு. அது நல்லா இருந்துச்சுன்னா ஹெல்த்தா இருப்போம், அது இருந்துச்சுன்னா வேலை செய்வோம், அது இருந்துச்சுன்னா உணர்வோம். உதாரணத்துக்கு கண்ணு இருந்தா தான் பார்க்க முடியும், காது இருந்தா தான் கேட்க முடியும், கை இருந்தா தான் செய்ய முடியும், நாவு இருந்தா தான் பேச முடியும். அப்போ இது எல்லாம் உடலை சார்ந்தது. இந்த உடல் என்னென்ன வேலை செய்யும்? சாப்பிடும், தூங்கும், எக்ஸசைஸ் செய்யும், நிறைய வேலை செய்யும். உதாரணத்துக்கு ரெண்டாவது பொருள் வந்து நப்ஸ். நப்ஸ் என்பது செல்ஃப், சுயம். தமிழ்ல சொன்னா சுயம், தமிழ்ல சொன்னா சுயம், சுயம் தான் நப்ஸ். அந்த நப்ஸ பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இன்ஸ்டிங்டோ, நம்மளுடைய பயாலஜிக்கல் அண்ட் பிஹேவியரல் பார்ட்டை தான் நப்ஸ் சொல்றாங்க. நம்மளுடைய பயாலஜிக்கலும் நம்மளுடைய பிஹேவியரல் பார்ட்டை தான் நப்ஸ் சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய இன்ஸ்டிங்க்ட், நம்மளுடைய அர்ஜ், இது இதால வரக்கூடிய வேலைகள் என்ன? நம்மளுடைய உடம்பை இயக்குது, பிஹேவியரை இயக்குது. பிஹேவியரை இயக்குறது நப்சு தான். நம்மளுடைய பாடியை இயக்குது, நம்மளுடைய இன்டர்னலா இயக்குது, எக்ஸ்டர்னலா இயக்குது. இது சுத்தமாக இருக்கும், இல்ல கரப்டடா இருக்கும். இதிலே வரக்கூடிய அந்த வேலைகள் தான் கோபம், இதிலே வரக்கூடியதான் அம்பிஷன்ஸ், இதிலே வரக்கூடியதான் lazy. Are you getting my point? உடல்ல லேஜி வருது, அது ஒரு இருந்தாலும் உடல் நல்லா இருக்கும் பொழுதே லேஜி வருதுன்னா அது காரணம் உடல் அல்ல, நப்சு. கோபம் வருதுன்னா அது காரணம் உடல் அல்ல, அது நப்சு. நமக்கு உத்வேகம் வருது, ஒரு ஆசை வருது, அது காரணம் நம்மளுடைய நப்சு. நப்சு என்பது சுயம், நாம் யார் என்ற ஒரு சுயம். இந்த பாயிண்ட் எல்லாத்துக்கும் புரிஞ்சுங்களா? ஓ ஆமை. ஆங்கிலத்துல இதை சொல்லணும்னா ஈகோன்னு சொல்லுவாங்க. ஈகோ. இது ஆங்கிலத்தை சொல்லும் பொழுது ஈகோன்னு சொல்லலாம், சூப்பர் ஈகோன்னு சொல்லலாம், இன்டிங்லாம். இதெல்லாம் சிக்மாய்டு ஃப்ராய்டு செல்ஃப் செல்ஃப் அந்த வடிவத்தில் சொன்னார். தமிழ்ல சுயம், சுயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் நப்ஸ். இதை பத்தி விவரமா நம்ம பேசுவோம், நிறைய பேசுவோம், முழு பாடமா பேசுவோம். ஆனா இப்ப இந்த அளவு புரிஞ்சுக்கிட்டா போதும். ரெண்டாவது கல்பு. கல்வி என்பது இதயம். இது இது வந்து என்ன சொல்ற, உள்ளம் சொல்லுவாங்க. உள்ளம், மனசு அப்படி கூட சொல்லுவாங்க. ஆள் மனசு என்பது நப்சு, வெளி மன மனசு என்பது கல்பு. மனசு என்பது கல்பு. அது ஆள் மனசு இருந்துச்சுன்னா அது பேர் நப்சு, வெளி மனசுனா அது கல்பு. இது உணர்ச்சிக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு சென்டர் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது.
ஆன்ம ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் இது வேலை செய்யுது. இதுல தான் நம்பிக்கை இருக்கு, இதுல தான் மன சுத்தம் இருக்கு, உள்ள சுத்தம் இருக்கு. இதுதான் நம்மளுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய, உணர்ச்சிகளுடைய த்ரெஷோல்டு பாயிண்டை நிர்ணயிக்கக்கூடிய உறுப்பாக இந்த கல்பு இருக்கு. ஒரு ஹார்ட். இதுலேயும் தான் லவ் வருது, இதுலேயும் தான் பயம் வருது, இதுலேயும் தான் ஈவன் நப்சுலேயும் கூட வரும். ஹார்ட்லேயும் வந்து நப்சுலேயும் போயிட்டு கோபம் வரும், ஆன்சைட்டி வரும், கம்பேஷன் வரும். இதனுடைய வித்தியாசங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம இஸ்லாமிக் சைக்காலஜி நம்ம படிக்கிறோம். மூன்றாவது அறிவு. மூன்றாவது என்ன? அறிவு. இது இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. இது இருக்கக்கூடிய இடம் வந்து பிரைன். இது இருக்கக்கூடிய இடம் எல்லா உடம்பு ஃபுல்லா இருக்கு, அதிகமா பிரைன்ல இருக்கு. இது வந்து ஒரு பகுத்தறிவுக்காக உள்ள ஒரு இடம். பகுத்தறிவாதி, உடம்புல இருக்கக்கூடிய பகுத்தறிவாதி, பகுத்த அறிவு அப்படி உள்ளவர் யாருன்னா அவரு தான் அக்கல். இவருக்கு ஒரு ஒரு விஷயத்த பகுப்பாய்வு செய்வாரு, பகுத்தறிவாரு, அதை அதை வந்து தெரிஞ்சுப்பாரு, அதை பத்தி எழுதுவாரு. இப்ப இதுதான் வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்ம விஷயங்களை எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட். நப்சும் ஒரு மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட் தான், மெய்ப்பொருள் தான். எக்ஸிஸ்ட் இருக்கு, இருக்கா இல்லையா? நப்சு இருக்கா இல்லையா? நப்சு இருக்கு. கல்பு இருக்கா இல்லையா? இருக்கு. அது பிலாசபி இல்லையா? மக்கள் இருக்கா இல்லையா? இருக்கு. அடுத்தது ரூ. ரூஹ் என்பது ஸ்பிரிட். ரூஹ் என்பது ஸ்பிரிட். ரூஹ் என்பது சோல் அப்படிங்கிறோம். அதாவது ஸ்பிரிட், மூச்சுன்னு சொல்றோம். கரெக்டா? தமிழ்ல சொல்லுனா உயிர் மூச்சு. உங்களுடைய உயிர் மூச்சு எதுல இருக்கு? அதுல உங்க ரூஹ் இருக்கு. ஒரு பொருள்ல உங்களுடைய உயிர் மூச்சு இல்லைன்னா அதுல ரூஹ் இல்ல. சோ இதுதான் உயிர் மூச்சு, தமிழ்ல உயிர் மூச்சு சொல்லுவாங்க. சோ இது இறைவனுடைய எசன்ஸ். இதுதான் நமக்கு உயிரை கொடுக்கும், எமோட்டிவ் கொடுக்கும். இதுதான் நம்ம வாழ்க்கையுடைய சோர்ஸ் ஆஃப் லைஃப். நம்ம வாழ்க்கையோட முக்கிய ஆதாரமா இருக்கு, ஆன்மீகத்துடைய முக்கிய ஆதாரமா இருக்கு. இதுதான் நமக்கு ஒரு விஷயத்தை இன்வால்வ் பண்றதுக்கும், ஒரு விஷயத்துல கலந்து கொள்வதற்கும், ஒரு நமக்கு ஒரு பிரார்த்தனைகள் ஈடுபடுவதற்கும் இது உதவுது. சோ இப்ப இதுவரையும் புரிஞ்சுச்சா எல்லாத்துக்கும்? புரிஞ்சா இல்லையா? நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரிஞ்சா இதுவரையும்? புரிஞ்சுச்சா டன் சார் டைப் பண்ணுங்க. இதுவரையும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுச்சுன்னா டன் சார் டைப் பண்ணுங்க.
ஏன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சம் டைப் பண்ணுங்க, இல்லைன்னா என்னோட சத்தம் கேட்கலன்னா நோ நோ இது அப்படின்னு போடுங்க. பாப்போம் என்ன நெட்டு தெரியல, நெட்டு பாப்போம். ஓகே, அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியது அல் கைபு, மறைவானது, மறைவான விஷயம். இதை பத்தி நிறைய பேர் சொல்லல, ஆனா நம்மளுடைய இஸ்லாமிக் சைக்காலஜிக்குல இது மிக முக்கியமான கான்செப்ட், மறைவான விஷயம். இன்விசிபிள் இன்ஃபுளுயன்ஸ், நம்ம அமானுஷம் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய அறிவுக்கு, நம்மளுடைய சிந்தனைக்கு, நம்மளுடைய நம்மளுடைய உணர்ச்சிக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள், அதை இன்விசிபிள் இன்ஃபுளுயன்ஸ் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இறைவன், மலக்குமார்கள், இதெல்லாம் மறைவானவை. கண்ணுக்கு தெரியாது, காதுக்கு தெரியாது, உடம்புக்கு தெரியாது. அப்படிப்பட்டதுல இன்விசிபிள் இன்ஃபுளுயன்ஸ் சொல்லுவாங்க. அது அதோடைய தாக்கம் நம்மளுடைய மனசுல இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். மறைவான விஷயங்களுடைய தாக்கம் நம்மளுடைய மனசுல இருக்கா இல்லையா? அதை எப்படி நம்ம மோல்டு பண்ணணும், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி வச்சுக்கணும், அது எல்லாம் நம்ம இஸ்லாமிக் சைக்காலஜில நம்ம பார்க்கிறோம். Affect our thought and our emotions. உதாரணத்துக்கு நம்மளோட ஈமான், நம்மளுடைய நம்பிக்கை வந்து, நம்மளோட நம்பிக்கை வந்து அல் கைபா இல்ல மெட்டீரியலா சொல்லுங்க பாப்போம். இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நான் நம்புறேன்னா இது மறைவான விஷயமா இல்ல கண்ணால பார்க்கக்கூடிய விஷயம்? அதே மாதிரி மலக்குமார்கள் இருக்கிறது, சைத்தான் இருப்பது, ஜின் என்ற ஒரு இனம் இருப்பது, இது எல்லாம் உதாரணத்துக்கு சொல்றேன். பணத்திலும் கைபு இருக்கு, வேலையிலும் கைபு இருக்கு. இஸ்லாமிக் சைக்காலஜில நீங்க ஃபெல்லோஷிப் போட்டு படிச்சுங்களேன், அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அந்த மறைவான விஷயம். இப்ப சொல்றாங்களா there is a criticisation, அதுவும் மறைவான விஷயம் தான். அது இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொல்றேன். எதை வச்சு சொல்றேன்? It's invisible, invisible எனக்கு. அல் கைப் நான் அதை சொன்னேன், ஆரம்பத்துல சொன்னேன். இப்ப சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இது மட்டும் தான் ஆப்ஜெக்டிவ், இது மட்டும் தான் ஆப்ஜெக்டிவ், மீதி எல்லாமே சப்ஜெக்ட். நபருக்கு நபர் மாறும், நபருக்கு நபரு இது மாறும். அதுதான் இஸ்லாமிக் சைக்காலஜில நம்ம படிக்க போறோம். நூத்துக்கு நூறு மறைவான விஷயங்களை, சப்ஜெக்டிவ் விஷயத்தை, இது மட்டும் தான் ஆப்ஜெக்டிவ், இது மட்டும் தான் ஆப்ஜெக்டிவ் விஷயம், இது எல்லாமே சப்ஜெக்டிவ் விஷயம். சோ சப்ஜெக்டிவ் விஷயத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். சோ இப்ப இதை அழகா சொல்லிட்டு பாருங்களேன். இப்போ நப்சு வந்து எதுல இந்த இந்த சப்ஜெக்டிவ் விஷயம் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே இருக்கு பாருங்களேன். மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட், மெய்ப்பொருள். மெய்ப்பொருளை கண்ணால பார்க்க முடியாது, உணர செய்யலாம்.
மைபொருள்னா கண்ணால பார்க்க முடியாது. இந்த உணர்ச்சி எல்லாம் இது உங்க உடம்புல இருக்கு, இந்த உடம்புல இருக்கு. இந்த உடம்பு எதை மையமா வச்சிருக்கு? நப்ச மையமா வச்சிருக்கு. நப்ச எது கட்டுப்படுத்துது? மூன்று பொருள்கள் கட்டுப்படுது. அறிவு கட்டுப்படுத்துது, மனஸ் உள்ளம் கட்டுப்படுத்துது, மறைவானவை கட்டுப்படுத்துது, பிலீவ்ஸ் கட்டுப்படுத்துது. எதன் வழியாக கட்டுப்படுத்துது? ரூஹு வழியாக, ரூஹு வழியாக கட்டுப்படுது. இது என்னைக்கு அந்த உடம்புல ரூஹு வந்துச்சோ அன்னையிலே இந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. தாயுடைய வயித்துல குழந்தை இருக்கும் பொழுது எப்போ இந்த ரூ என்ற பொருள் வந்துச்சோ அப்பதான் இந்த கல்பு வந்துச்சு. அதுக்கு பிறகுதான் இந்த கைபு வந்துச்சு, அதுக்கு பிறகுதான் நப்சு வந்துச்சு, அதுக்கு பிறகு அக்கல் வந்துச்சு. ஆனா ஜிசம் என்பது தாய் அந்த ரெண்டு பொருட்கள் சேர்ந்த பிறகு உருவாய், அன்னைக்கு உருவாய். பிளசண்டாலேன்னு ஒரு பெறப்பட்டக்கூடிய அந்த உடம்பு இருக்கு பாருங்களே, அந்த எம்பிரியோ அது முதல் முதல்ல உருவாயிடுச்சு. ஆனா அந்த உருவான ஜிசம் யாருடைய ரூவுடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு? தாயுடைய ரூவுடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. அந்த திசு இருக்கு பாருங்களே, அந்த திசுக்கு என்னைக்கு உயிர் வந்ததோ அன்னைக்கு அந்த தினத்திலிருந்து அந்த பொருள் தாயுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த குழந்தையோட உடம்புல இருக்க ரூ. சோ அப்பதான் இறைவன் வந்து குரான்ல சொல்லும் பொழுது இன்னொரு பிறவியாக நாம் உருவ எடுத்தோம். தாயுடைய வயிற்றிலேயே இன்னொரு உயிரினம் எப்ப உருவாயிச்சுன்னா அந்த உயிரினத்துக்கு வல்ல இறைவன் எப்பொழுது அந்த ரூஹு என கொடுத்தான். சோ அந்த ரூஹு தான் ஒரு மனிதனுடைய அக்கல் அக்கலுடைய விஷயத்தை நப்சுல தாக்கத்தை ஏற்படுத்துதோ, கல்புடைய விஷயத்தை நப்சுல தாக்கத்தை ஏற்படுத்துதோ, கைபுடைய விஷயத்துல நப்சுல தாக்கத்தை ஏற்படுத்துவதோ, இது எல்லாம் நப்சுல தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நப்சு என்ன செய்யும்? உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்தும். The jism at the base is a physical physical foundation. Nafs drive actions influenced by the qalb. Qalb connects the ruh and aql. அப்புறம் ரூஹு லிங்க்ஸ் டு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மறைவான விஷயம் இருக்கு. சோ இப்ப புரியுதா உங்களுக்கு? உங்க டேபிள் மூலமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், உங்க படம் மூலமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ஒரு ஃப்ளோ சார்ட் மூலமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சோ இஸ்லாமிக் செல்ஃப், அதாவது ஹியூமன் செல்ஃப் அப்படின்னு என்னன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சுச்சா? புரிஞ்சவங்க டென்ஸா டைப் பண்ணு. அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். இதுதான் வந்து அததான் நப்சு சொல்றோம். அந்த நப்ச பத்தவுல படிப்பதான் அரபில இல்மு நப்சு இஸ்லாமியா. அந்த நப்ச படிப்பு தான் உளவியல். இப்ப நம்ம மாடர்ன் உளவியல் படிக்கிறவங்க இந்த நப்ச பத்தி தான் படிக்கிறது. அவங்க எல்லாம் நப்ச பத்தி படிக்க மாட்டாங்க. அதுல எதை சொல்லி கொடுப்பாங்கன்னா பிஹேவியரை பத்தி சொல்லி கொடுப்பாங்க, சுலூக்கு பத்தி சொல்லி கொடுப்பாங்க. அது இல்மு சுலூக் அப்படின்னு சொல்லுவாங்க அரபில.